வெறும் பதினாறு லட்ச ரூபாயில் பண்ணி தரேன். ஒரு பன்னெண்டு வீல் ஹைவா டிப்பர் லாரி ஐம்பது லட்ச ரூபா கிட்ட வருது புது வண்டி போட்டால். உங்களுக்காக வெறும் ஏழு லட்ச ரூபா பட்ஜெட்டில் கொண்டு வரோம். ஸோ உங்களுக்கு ஒரு நல்லா சம்பாரிச்சு கொடுக்கக்கூடிய வண்டி. ஆனால் நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் எப்பவுமே லோ ப்ரைஸ் தான். வெறும் எட்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாயில ஈச்சர் டென் நைன்டி ஃபைவ் பண்ணி தரேன். ஸோ நிறைய பேர் பன்னெண்டு வீல் லாரி பெரிய வண்டி வேணும்னு கேட்டீங்க. ஸோ உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். பதினாலு மாடல் ஈச்சர் பன்னெண்டு வீல் வண்டி உங்களுக்காக நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் வெறும் பன்னெண்டு லட்ச ரூபாயில பண்ணி தரேன். பன்னெண்டு வீல் லாரி பெரிய வண்டி. அல்ட்ரா இந்த மாதிரி புது வண்டி மாதிரி இருக்கு நம்ம காட்டுறோம் எஸ்எஸ் ஏஜென்சியில். புது வண்டியோட விலை இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் பக்கம் வருது. நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக வெறும் பதினாலு லட்ச ரூபா தான். நல்ல ரேட்டில் நல்ல புது கமர்ஷியல் வெஹிக்கிள் பண்ணித்தரேன். ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில எந்த விதமான கமிஷன் சார்ஜஸும் இல்லாமல் வந்து வண்டி பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் S S agency Santhosh, used commercial vehicle dealer. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா விதமான யூஸ்டு கமர்ஷியல் வெஹிக்கிள் எல்லாமே கிடைக்கும். ஸோ மினி ட்ரக் டாடா ஏஸில் ஸ்டார்ட் பண்ணி பன்னெண்டு வீலர் லாரி வரைக்கும், ட்ரெய்லரு, டிப்பரு, இந்த மாதிரி எல்லா விதமான கமர்ஷியல் வெஹிக்கிளும் நம்மக்கிட்ட கிடைக்கும். இந்த வீடியோவில் நீங்கள் நிறைய கஸ்டமர்ஸ் பெரிய வண்டி வேணும்னு கேட்டிங்கன்றதுனால உங்களுக்காக எல்லா விதமான பெரிய வண்டியும் கொண்டு வந்திருக்கோம். Twenty feet, twenty two feet, twenty four feet. So இந்த இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈச்சர், டாட்டாவில் அல்ட்ரா, அதே மாதிரி பன்னெண்டு வீல் டிப்பர் லாரி, பன்னெண்டு வீல் மூட்டை பாடி, இந்த மாதிரி twenty feet open phone, twenty feet container, இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய கஸ்டமர்ஸ் உங்கள் நம்மகிட்ட சின்ன வண்டி வாங்கிட்டு போன கஸ்டமர்ஸ் எல்லாம் பெரிய வண்டி கேட்டீங்க. உங்களுக்காகவே இந்த இந்த வீடியோ போட்டிருக்கேன். எல்லாமே நம்மக்கிட்ட இந்த வாட்டி இந்த நம்ம ஆஃபீஸில் பெரிய வண்டிஸ் தான், பெரிய வண்டிங்க தான் வந்திருக்கு. வந்து வண்டி பாருங்கள். நம்மக்கிட்ட எப்பவும் போல் மினி ட்ரக் இருக்கும். So Tata Ace, Tata Intra V fifty, Tata Intra V thirty, Ashok லைலாண்டில் படா தோஸ்த் இருக்குது. ஸோ படா தோஸ்த்லாம் புது வண்டி இருக்குது. Bolero maxi truck, Bolero pickup, இந்த மாதிரி மினி ட்ரக் எப்போவுமே இருக்கும். நம்ம நம்ம கஸ்டமர்ஸ் நிறைய பேர் பெரிய வண்டி கேட்டிங்கன்றனால இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பெரிய வண்டி போட்டிருக்கேன். வந்து வண்டி பாருங்கள். நல்ல ரேட்டில் நல்ல புது கமர்ஷியல் வெஹிக்கிள் பண்ணித்தரேன். ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் எந்த விதமான கமிஷன் சார்ஜஸும் இல்லாமல் வந்து வண்டி பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா ஈச்சரில் eleven ten. So Eicher eleven டென்னில் கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் நிறைய பேர் வண்டி கேட்டீங்க, உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது twenty feet hitech hitech load body, open பாடியோடு இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே வந்து ஒரு பத்து மாதம் கரண்ட்டில் இருக்குது. பதிமூணு மாடல் வண்டி, Eicher eleven ten truck passing. So Eicher eleven ten நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப மார்க்கெட்டில் டிமாண்டாக போயிட்டு இருக்க வண்டி. ஏன்னா அது எந்த மெயின்டெனன்ஸுமே வராது அவ்வளோ சீக்கிரத்தில். ஸோ உங்களுக்கு ஒரு நல்லா சம்பாரிச்சு கொடுக்கக்கூடிய வண்டி. எல்லாருமே ஒரு பட்ஜெட்டில் கேட்டிங்கன்றதுனால உங்களுக்காக வெறும் ஏழு லட்ச ரூபா பட்ஜெட்டில் கொண்டு வரோம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா நல்ல ஃபைனான்ஸும் கிடைக்கும். ஸோ ஈச்சர் லெவன் டென் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் வண்டி, டுவெண்ட்டி ஃபீட் ஹைடெக் பாடியோடு இருக்குது. வந்து வண்டி பாருங்கள். ஸோ வந்து இந்த வண்டியில் வந்து எந்த வேலையும் இருக்காது. இன்ஜின்லாம் நல்லா கண்டிஷன்லாம் இருக்குது. டயர் நல்லா கண்டிஷனாக இருக்குது. பாடியிலையும் கீழே ஷீட்லாம் போட்டிருக்காங்க. So low budget eleven ten twenty feet hitech body வேணும்னா நம்ம எஸ்எஸ் ஏஜென்சி வாங்க. உங்களுக்கு பெஸ்ட் மாடல் பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணித்தரேன். வந்து வண்டி பாருங்கள். Eicher ten ninety five seventeen ஃபீட்டில் ஏகப்பட்ட பேர் நிறைய நாள் என்கிட்ட வண்டி கேட்டீங்க, உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். இது வந்து ஈச்சரில் ten ninety five power steering வரும், ஏர் பிரேக் வரும், செவன்டீன் ஃபீட் ஹைடெக் லோட் பாடியோடு இருக்குது. எஃப்சி ரெண்டு இன்சூரன்ஸ் ரெண்டுமே ஒன் இயர் கரண்ட்டில் தரேன். ஆறு டயர் பிராண்ட் நியூ டயர் போட்டு தரோம். So Eicher ten ninety five air brake வச்ச வண்டி, செவன்டீன் ஃபீட்டு, ஸோ நம்மளுக்கு எப்போவுமே ரொம்ப மார்க்கெட்டில் டிமாண்டாக போயிட்டு இருக்க வண்டி. நீங்கள் நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் நிறைய கஸ்டமர்ஸ் நம்மளுக்காக நம்ம கிட்ட கேட்டிங்கன்றதுனால உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். வந்து வந்து வண்டியை பாருங்கள். ஸோ நம்ம நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வெறும் எட்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் தான். நீங்கள் டென் நைன்டி ஃபைவ் மார்க்கெட்டில் போய் கேட்டிங்கனாலே பதினஞ்சு பதினாறு மாடல்லாம் கண்டிப்பாக பத்து ரூபா கம்மி சொல்லவே மாட்டாங்க. ஆனால் நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் எப்போவுமே லோ ப்ரைஸ் தான். வெறும் எட்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாயில் ஈச்சர் டென் நைன்டி ஃபைவ் பண்ணி தரேன். Seventeen feet hitech load body வச்ச வண்டி, டென் நைன்டி ஃபைவ் ப்ரோ லேட்டஸ்ட்டாக வர வண்டி இது. பவர் ஸ்டேரிங் வரும், ட டர்போ இன்ஜின் வரும், ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஏர் பிரேக் வரும். செவன்டீன் ஃபீட் ஹைடெக் லோடு பாடியோடு இருக்குது. ஸோ எல்சிவி பாசிங்கு, ஈச்சர் ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ், நல்லா ஃபாஸ்ட்டாக மார்க்கெட்டில் மூவ் ஆகிட்டு இருக்க வண்டி. வந்து வண்டி பாருங்கள். உங்களுக்காக வெறும் எட்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாயில் seventeen feet hitech load body Eicher sixteen model Eicher ten ninety five pro. வந்து வண்டி பாருங்கள். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா eighty to ninety percent finance facilities arrange பண்ணி தரோம். எந்த விதமான கமிஷன் சார்ஜஸும் இல்லாமல். வாங்க வந்து வண்டி பாருங்கள். உங்களுக்காகவே ஒரு சூப்பர் வண்டி கொண்டு வந்திருக்கேன். நீங்கன்னா பெரிய வண்டி கொண்டு வந்திருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாம். ஸோ நிறைய பேர் பன்னெண்டு வீல் லாரி பெரிய வண்டி வேணும்னு கேட்டீங்க. ஸோ உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். இது ஈச்சரில் டுவெல் வீல் பெரிய வண்டி, நல்லா ஒரு மூட்டை பாடி வச்ச வண்டி. ஸோ நல்லா லைன் ஓட்டுறவங்களுக்கு, சேலம், நாமக்கல், சென்னையில் வெறும் லைன் ஓட்டுறவங்களுக்கு நல்லா தெரியும் இந்த வண்டியை பற்றி. இது ஈச்சரில் பன்னெண்டு வீல் லாரி வண்டி. இது தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஒன் சொல்லி சொல்லுவோம். இது ஈச்சர் தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஒன்றது தான் இதோட மாடலு. இது எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டு. ஸோ இது வந்து ஈச்சர் பன்னெண்டு வீல் லாரி. ஸோ இந்த வண்டிலாம் புது வண்டிலாம் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு லட்ச ரூபா வரும். என்னடா அவ்வளோ பட்ஜெட் அவ்வளோ பட்ஜெட்டான்னு கேட்காதீங்க. வண்டி தான் புதுசு. ஆனால் நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் எப்போவுமே ரொம்ப கம்மியான விலை. நம்மளுக்கு உங்கள் உங்களுக்காக நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் இந்த வண்டியை வெறும் பன்னெண்டு லட்ச ரூபாவில் பண்ணித்தரேன். பன்னெண்டு டயரும் ரேடியல் டயர்ஸ் இருக்குது, நல்ல கண்டிஷனான டயர் தான் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் ஒன் இயர் நான் கரண்ட்டில் கொடுத்துட்றேன். பதினாலு மாடல் ஈச்சர் பன்னெண்டு வீல் வண்டி உங்களுக்காக நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் வெறும் பன்னெண்டு லட்ச ரூபாவில் பண்ணித்தரேன். பன்னெண்டு வீல் லாரி பெரிய வண்டி. இந்த வண்டியில் கிட்டத்தட்ட நீங்கள் முப்பது டன்னுக்கு மேலே லோடு ஏற்றலாம். ஆர்டிஓ பாசிங்கே இருக்கும். ஸோ வண்டிலாம் ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. கேபின்லாம் சூப்பராக இருக்கும். பர்த் கேபின் தான் நம்ம நாமக்கல்லில் கட்டின நல்ல ப பக்கா கேபின் இது. அதே அது மட்டும் இல்லாமல் எஸ்ஆர்எஃப் லோடு, பாய், கயிறு எல்லாமே இருக்குது. வண்டி எடுத்துகிட்டு போனால் அப்படியே எடுத்துகிட்டு போய் நீங்கள் லோடு ஓட்டலாம். அந்த அளவுக்கு பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது இந்த வண்டி. வந்து வண்டி பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா டாட்டாவில் அல்ட்ராவில் டி சிக்ஸ்டீன். ஸோ எல்லாருமே ஒரு பெரிய வண்டி கேட்டீங்க. அதுவும் அல்ட்ரா நிறைய கஸ்டமர்ஸ் விரும்பி கேட்டீங்க. ஏன்னா இது வந்து ட்ரக் பாசிங் பதிமூணு டன் பாசிங்கே கொண்டு வரலாம். ஏன்னா இந்த வண்டி வந்து பிடிக்கிறதுலே பெரிய வண்டி டாடா செக்மெண்ட்டில். அல்ட்ராவில் பார்த்தீங்கன்னா பர்த் கேபின் வரும். பர்த் கேபின்னா நம்மளுக்கு நல்லாவே தெரியும், பின்னாடி டிரைவர் தூங்குறதுக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்கும், வால்வோ பஸ் மாதிரி. ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா பர்த் கேபினோட வருது. அல்ட்ரா டி சிக்ஸ்டீன் ப பதிமூணு டன் பாசிங் வச்ச வண்டி. எல்லாருமே வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட்டு எனக்கு ட்ரக் பாசிங் ஹெவி பாசிங் வேணும்னு கேட்டிங்க, உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கோம். Two thousand twenty two model வண்டி, வெறும் ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் தான் இந்த வண்டி ஓடி இருக்கு. எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்ட். இது டயர்ஸ்லாம் நல்லா ஃபுல் கண்டிஷன் இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் நல்லா ஹைடெக் லோடு பாடியோடு இருக்குது. வந்து வண்டி பாருங்க. வண்டி பிராண்ட் நியூ வண்டி. ஸோ அல்ட்ராவில் டி சிக்ஸ்டீன் புது வண்டி, டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட்டு பதிமூணு டன் பாசிங் வண்டி, கிட்டத்தட்ட புது வண்டி இருபத்தஞ்சு லட்ச ரூபா வருது.
நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் கிட்டத்தட்ட பாதி விலைக்கு தான் உங்களுக்கு கொடுக்குறோம். வெறும் பதினாலு லட்ச ரூபாவில் அல்ட்ரா டி சிக்ஸ்டீன் இருபத்தி ரெண்டு மாடல் வண்டி, twenty four feet hitech load பாடியோட தரேன். வந்து வண்டி பாருங்க. உங்களுக்கு ஒரு பதிமூணு டன் ஏற்றணும், ஹெவி பாசிங் வச்ச வண்டி வேணும் அப்படின்னா அல்ட்ரா உங்களுக்கு ஒரு நல்ல சாய்ஸ். வந்து வண்டி பாருங்க, செம்ம குவாலிட்டியான வண்டி. ஸோ வண்டியே அப்படியே பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது, ஒரிஜினல் பெயிண்டோடவே இருக்குது. வண்டி வந்து ரீபெயிண்டே கிடையாது. ஸோ எஃப்சி பண்ணுறதுக்காக மட்டும்தான் உங்களுக்காக நீங்கள் வந்து வண்டி பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஒரு கோட் பெயிண்ட் பண்ணி எஃப்சி பண்ண போகிறோம். ஸோ வண்டி வந்து இன்னும் பெயிண்டே அடிக்காத அப்படியே car மாதிரி ஃபினிஷிங்கில் இருக்குது பாருங்க. ஸோ ஒரு car ஃபினிஷிங்கில் ஹெவி லோடு வண்டி வேணும்னா அல்ட்ரா ஒரு நல்ல சாய்ஸ். வந்து வண்டி பாருங்க. அல்ட்ரா இந்த மாதிரி புது வண்டி மாதிரி இருக்குது. நம்ம காட்டுறோம் எஸ்எஸ் ஏஜென்சியில். புது வண்டியோட விலை இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் பக்கம் வருது. நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக வெறும் பதினாலு லட்ச ரூபா தான். ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் தரேன். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா eighty to ninety percent loan ஃபெசிலிட்டிஸும் arrange பண்ணி தரோம். ஸோ அல்ட்ரா இருபத்தி நாலு அடி லோட் பாடி வச்ச வண்டி, பதிமூணு டன் பாசிங் வச்ச வண்டி உங்க உங்களுக்காக நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் வெறும் பதினாலு லட்ச ரூபா. வந்து வண்டி பாருங்க. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு Eicher eleven ten pro two thousand nineteen model வண்டி. ஸோ லெவன் டென்னில் லேட்டஸ்ட் வண்டி, பிஎஸ் ஃபோரில் கேட்டிங்க எல்லாரும் டெஃபாயில் வரக்கூடாதுன்னு. ஸோ உங்களுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி பிடிச்சி எடுத்துன்னு வந்திருக்கோம் இந்த வண்டியை. இது Eicher eleven ten pro B S four, def oil வராது, டுவெண்ட்டி ஃபீட் ஹைடெக் பாடி. பெரிய ப்ளஸ் என்னன்னா எல்சிவி பாசிங் தான். உங்களுக்கு ட்ரக் பாசிங் கிடையாது, எல்சிவி பாசிங்கில் வரும். எல்சிவி பாசிங்னா டோல்கேட்லாம் ரொம்ப கம்மி விலை. ஏழு டன் ஆர்டிஓ பாசிங்கே இருக்குது. இந்த வண்டியில் நீங்கள் பன்னெண்டு பதிமூணு டன் அசால்ட்டாக ஏற்றலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எஃப்சி வந்து எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. ஸோ இது L C V passing B S four two thousand nineteen model Eicher eleven ten pro twenty feet hitech body இருக்குது. பாடி, கேபின், டயர் எல்லாமே ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. வந்து வண்டி பாருங்கள். So B S four Eicher eleven ten latest கேட்டிங்க நிறைய பேர், உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கோம் இந்த வண்டியை. ஸோ புது வண்டிலாம் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு இருபத்தஞ்சு லட்ச ரூபா ஆகுது. நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் எப்பவும் போல் கம்மி விலை தான், வெறும் பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயில் பண்ணித்தரேன். பிஎஸ் ஃபோர் மாடல் லேட்டஸ்ட் வண்டி ஈச்சர் லெவன் டென் ப்ரோ பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயில். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் ஃபுல் ஃபைனான்ஸ் கிடைக்கும். ஏன்னா insurance one year full insurance கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூவே கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூ இருக்குது. வந்து வண்டி பாருங்கள், ஒரு நல்ல அருமையான வண்டி, டக்கரான வண்டி Eicher. So eleven ten pro நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா டாட்டாவில் பன்னெண்டு wheel Hyva tipper. So twelve wheel Hyva tipper வந்து நிறைய பேர் என்னை கேட்டீங்க, இந்த அதனால் உங்களுக்காகவே இந்த வண்டி கொண்டு வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா போய் கட்டுன்னு சொல்லுவோம். ஸோ நல்லா ஹெவியாக நீங்கள் லோடு ஏற்றுறது போய் கட்டு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நிறைய பேர் ஹைவா டிப்பர் எனக்கு போய் கட்டு வச்சு வேணும்னு கேட்டீங்க, உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கோம். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு model Hyva tipper twelve twenty four valve Cummins இன்ஜினோட இருக்குது. ஸோ நீங்கள் நல்லா ஒரு குவாரியில் ஓட்டுறீங்க, இல்லை பெரிய மணல் கான்ட்ராக்ட் இருக்குது, இல்லை அங்கே அட்டாச் பண்ணி ஓட்ட போகிறீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு இந்த நல்ல சாய்ஸ். ஸோ நம்ம வியூவர்ஸ் எல்லாருக்குமே, நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாருமே வந்து ஒரு நல்லா ஒரு பெரிய லெவலில் ரீச் பண்ணணும், ஒரு நல்ல பெரிய வண்டி வாங்கி நல்லா முன்னேறணுன்றது தான் எங்களுடைய நோக்கம். ஸோ எல்லாருமே சின்ன வண்டி சின்ன டிப்பர் கொடுத்து வந்தோம். இப்போ எங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு போன எல்லாருமே பெரிய வண்டி பெரிய டிப்பர் கேட்டீங்க, உங்களுக்காகவே இதை கொண்டு வந்திருக்கேன். ஸோ இது போய் கட்ட வச்ச வண்டி, பதினாறு மாடல் வண்டி, ஃபுல் கண்டிஷன் இருக்குது. பாடி, கேபின், இன்ஜின், சேஸு எல்லாமே. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டில் கொடுத்துடலாம். ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் வண்டி இது. அந்த வண்டி வந்து செம்ம குவாலிட்டியான வண்டி இது. இதில் என்னன்னா கம்மின்ஸ் இன்ஜின் வந்து ஃபுல் கண்டிஷன் இன்ஜின் இருக்குது. அதுவும் இல்லாமல் போகி கட்டு இருக்குது, சேஸ் கேபின் எல்லாமே ஃபுல் கண்டிஷன் இருக்குது. ஜாக்லாம் பக்காவாக இருக்கும் வண்டி, டிப்பர் தூக்குறதுலாம் எல்லாமே ஃபுல் கண்டிஷன் வண்டி இது. டயருக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்கும். நீங்கள் வந்து வந்து வண்டி பாருங்கள். புது வண்டிலாம் இன்னைக்கு ஐம்பது லட்ச ரூபா பக்கம் வருது. நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் எப்பவுமே ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான். வெறும் பதினாறு லட்ச ரூபாவில் பண்ணித்தரேன். ஒரு பன்னெண்டு வீல் ஹைவா டிப்பர் லாரி ஐம்பது லட்ச ரூபா கிட்ட வருது புது வண்டி போட்டால். இது வண்டி பார்க்கவே புது வண்டி மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்காக நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் ஐம்பது லட்ச ரூபா வண்டி வெறும் பதினாறு லட்ச ரூபாவில் பண்ணித்தரேன். வந்து வண்டி பாருங்கள். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா நல்லா eighty to ninety percent finance facilities கிடைக்கும். ஸோ வந்து வண்டி பாருங்கள். நல்லா முன்னேறி பெரிய வண்டி வாங்கி டெவலப் ஆகிறதுக்கும், அதுவும் இல்லாமல் எல்லாருமே எல்லாருக்கும் அந்த பன்னெண்டு வீல் டிப்பர் லாரி தேவை இருக்கவங்களுக்கும் இது ஒரு நல்ல சாய்ஸ். வந்து வண்டி பாருங்கள்.